ஏடிஎஸ் தமிழின் போ நேயர்களுக்கு வணக்கம் உங்கள் ஜாதகத்தில் செயல்படாமல் இருக்கும் யோகங்கள் செயல்படும் வீடு மனை நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும் வருமானம் அதிகரிக்கும் வியாபாரம் செழிக்கும் வெளிநாடு செல்ல இருக்கும் தடை நீங்கும் திருமண தடை நீங்கும் புத்திரப்பேறு உண்டாகும் வரும் பதினாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இன்று இரவு பத்து மணி பத்து நிமிடம் வரை வேதிபாத யோகம் வருகிறது இந்த நேரத்தில் உங்கள் பொருளாதார வசதிக்கு ஏற்ப அன்னதானம் ஒரு பத்து பேருக்கு தண்ணீருடன் செய்ய வேண்டும் அல்லது டீ வடை நாலு பேருக்கு வாங்கி தரலாம் அல்லது பசுவிற்கு அகத்தி கீரை தீவனம் வாழைப்பழம் கொடுப்பது அல்லது பச்சரிசி மாவு நாட்டு சர்க்கரை கலந்து வேப்பமர மர அரசமர எறும்பு கொட்டுகளில் போடுவது போன்றவற்றை செய்யலாம் இதில் ஏதோ ஒரு தானத்தை உங்கள் வசதிக்கு ஏற்ப செய்வதால் உங்கள் ஊழ்வினை மற்றும் கர்மா குறை அனைவரும் இதை தவறாமல் செய்து பலன் பெறுக வாழ்க வளமுடன் நன்றி